Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாதம் விருச்சிக ராசிக்கு என்ன பலன்னு பார்ப்போம். ஆடி மாதம் பாருங்கள், பல போன மாதம் விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டம மாதம். எப்படியோ ஆடி மாதம் ஒரு வழியாக ஓட்டிட்டோங்க. ஆடி மாதத்தில் வந்து இந்த மாதத்தில் ஒம்பதில் சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார். இந்த மாதம் நல்ல மாதங்க. இந்த மாதத்தில் பல முயற்சிகள்லாம் கொடுப்பாரு, வெற்றிகள் முய முயற்சியால். ஏன்னா உங்களுக்கு மூணாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறார், ரெண்டாம் இடத்தையும் செவ்வாய் பார்க்குறார், மூணுக்கு அதிபதி போய் சனி ஆட்சியாக இருக்கிறார். அதாவது விருச்சிக லக்கணத்துக்கு விருச்சிக ராசிக்கு ராசி அதிபதி போய் செவ்வாய் இருக்கிறார், ஏழில் இருக்கிறார், குருவோட சேர்ந்துருக்கிறார், நம்ம ராசியும் பார்க்குறார், செவ்வாய் வந்து தனஸ்தானத்தையும் பார்க்குறார். அப்போ பணப்பற்றாக்குறை இருக்காதுங்க, குடும்பம் அமையறதுக்கு ஏற்பாடு நடக்குது. ஏழில் செவ்வாய் குரு இருக்கிறது நமக்கு சிறப்புங்க. தானே அதாவது ராசி அதிபதி போய் ஏழில் இருக்கிறதுனால மனைவி, கணவன், நண்பர்கள் இவர்களால் நமக்கு நன்மைகள் நடக்குதுங்க. ராசி அதிபதி போய் செவ்வாய் இருக்கா அங்கே உட்காந்துருக்கிறார், அதாவது சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார் ஏழாம் இடத்துல. அப்போ பாருங்கள், ஏழாம் இடத்துலேருந்து தனஸ்தானி தனஸ்தானாதிபதி குருவோடு சேர்ந்துருக்கிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புத்திக்காரகனும் அங்கே இருக்கிறார். அப்போ இந்த மாதத்தில் பாருங்கள், ராசி அதிபதி போய் புத்திக்காரகனோட கூடுனதுனால புத்தி தெளியுதுங்க. நம்ம இது நாள் வரைக்கும் நடந்துக்கிட்டதெல்லாம் மாற்றிக்குவோம், பிடிவாதத்தை குறைப்போம், தளர்த்திடுவோம். அதாவது நல்லது கெட்டது தெரியக்கூடிய மாதம், விட்டு கொடுப்போம். நமக்கு நடக்கிறது தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்துடுவோம். ஆன்மீகம் வளர்த்துவோம். ஏன்னா சமுதாயம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல போய் ராசி அதிபதி இருக்கிறார், அதோட பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குருவும் அங்கே போய் சேர்ந்துருக்கிறார். அப்போ அஞ்சு கூடையவர் போய் ஏழில் இருக்கிறார், ராசி அதிபதி போய் ஏழில் இருக்கிறார். அப்போ நமக்கு சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்குதுங்க. அதனால் இந்த மாதங்கள் திருமணம் ஏற்பாடு நடக்குது, அதுக்கு நமக்கு பிடிவாதம் குறையுது, நல்ல எண்ணங்கள் வருது, நல்ல செயல்கள் வருது. இதெல்லாம் நல்ல வகையில் நமக்கு இந்த செவ்வாயும் குருவும் துணை இருக்கிறாருங்க.
அதோடு இல்லைங்க, ஒம்போதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். நமக்கு சகல பாக்கியமும் கொடுப்பாருங்க. நாலில் இருக்கிற சனி சொத்து சுகம் வண்டி வாகனம் இதெல்லாம் ஏற்பாடு நடக்கும், நமக்கு நடத்தி கொடுப்பாருங்க. அஞ்சில் இருக்கிற ராகு நம்ம புத்தியை சில சமயத்தில் கெடுக்கிறாரு, கோபம் கொடுக்குறாரு, வம்பு கொடுக்குறாரு, வழக்கு கொடுக்குறாரு. இருந்தாலும் பூர்வீக குரு போய் ஏழில் இருந்து நம்மளை பார்க்குறாரு. அதுபோல் வம்பு வழக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் இறுதியில் நமக்கு வெற்றியை கொடுப்பார் குரு. அந்த மாதிரி இந்த மாதத்தில் நல்ல கிரகங்கள்லாம் அமைஞ்சிருக்குங்க. ஆகையினால் இந்த மாதம் ஆடி மாதம் விருச்சிக ராசிக்கு நல்ல பலன் தான் செய்ய போகிறார். அடுத்தபடியாக பாருங்கள், பதினேழு பதினெட்டு வெற்றி சிந்தனை செயல், பத்தொம்போதில் லாபத்துக்கு வேணுங்கிற முயற்சி, இருபது சங்கடங்க டென்ஷன், வாகன வகையில் வீடு வகையில் மாற்றங்கள் திருத்துறது, இந்த மாதிரியான சங்கடங்கள் நடக்கும். இருபத்தி ஒன்று மகிழ்ச்சிங்க, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மகிழ்ச்சி தான், வரவு தான். இருபத்தி நாலு புத்தியை கெடுக்குது, புத்திர வகையில் சங்கடம் நடக்குது, அன்றைக்கி கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு டென்ஷன், மனைவி நண்பர்கள் பிரயாணம், இந்த வகையில் நமக்கு சங்கடங்கள் ஏற்படுது, டென்ஷன் ஏற்படுது. அடுத்தபடியாக பாருங்கள், இருபத்தி ஏழும் டென்ஷன் தான். இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது காரியம் தட்டி போகும், நடக்காமல் போகும், தடங்கள் ஏற்படும், தாமதப்படுத்தும். ஆனால் இறுதியில் வெற்றி கொடுக்கும். அலைய விடும். ரெண்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தெட்டு இருபத்தொம்போது தேவையில்லாத ஒரு வேலைக்கு ரெண்டு மூணு தடவை அலையிற மாதிரி இருக்கும். அடுத்தது பாருங்கள், முப்பது முப்பத்தி ஒன்று வெட்டி வேலைங்க, வீண் பிரயாணம், அன்றைக்கி அலைச்சல் தான். அடுத்தது ஒன்று எட்டு ரெண்டு எட்டு சந்திராஷ்டமம், உஷாராக இருங்க, நாவடக்கமாக இருங்க, தெய்வ சிந்தனையோடு இருங்க. அடுத்தது பாருங்கள், மூணு எட்டு கூடுதலான டென்ஷன் இருக்கும்.
நாலு எட்டு அஞ்சு எட்டு வீடு வகை வாகன வகையில் கொஞ்சம் செலவு வருதுங்க. அடுத்தபடியாக ஆறு எட்டு ஏழு எட்டு தொழில் வகையில் சிறு பிரயாணம் வருதுங்க. எட்டாந்தேதி டென்ஷன். ஒம்பது வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். பத்தும் டென்ஷன் தான். பதினொன்று குழப்பம் தடுமாற்றம். பன்னெண்டு பதிமூணு பதினாலு காரிய தடை தடங்கள் தாமதம். பதினஞ்சு அதிகமாக டென்ஷன் வருது. பதினாறு வீடு சம்பந்தமான வாகன சம்பந்தமான முயற்சிகள் நடக்குதுங்க. சந்தோஷமான நாளுங்க. வரவு கூட வருங்க. ஆகக்கூடி அன்றைக்கி செலவு கூடுதலாக இருக்கும். வீடு வகை வாகன வகையில் இந்த மாதிரியான செலவுகள் நடக்கும். பொதுவாக இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு போன மாதம் கஷ்டப்பட்டதை விட இந்த ஆடி மாதம் சிறப்பான மாதம். வணக்கம்.